ரோமர் எட்டு முப்பத்தாறு முப்பத்தொம்போதுல நான் நான் சுருக்கமா சொல்கிறேன் பாருங்க. அது யார் பவுலப்போஸ்தலன் சொல்றாரு பாருங்க, கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ வியாகுலமோ துன்பமோ பசியோ நிர்வாணமோ நாசமோசமோ பட்டயமோ உயர்வானாலும் தாழ்வானாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்ன செய்ய முடியாது, நம்மள பிரிக்கவே முடியாது. இப்படி ஒரு நிலைமை நமக்கு என்ன செய்யணும்? அப்படி என்ன வந்தாலும் எது வந்தாலும் நம்ம என்ன செய்ய முடியாது, ஆண்டவருடைய அன்பை நம்ம இழந்து போகவே கூடாது, ஆண்டவருடைய சமாதானத்தை இழந்து போகவே கூடாது. எனக்கு ஒரு ஒரு காரியத்தை சொல்லி மட்டும் முடிச்சிடறேன். இந்த அடுத்தாப்புல இந்த கிறிஸ்தவ மிஷினரிகளிலே எனக்கு ரொம்ப பிடித்த அது பெண் மிஷினரி யாருன்னு சொன்னா ஏமி கார்மைக்கேல் அம்மையாரை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். உடனூர்ல இருந்தாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க தெரியுமா? அவங்க வந்து எங்க அயர்லாந்து தேசத்துல உள்ளவங்க. இங்க அப்போ அந்த அயர்லாந்து தேசத்துல வந்திருக்காங்க. சின்ன பிள்ளையா இருக்கும்போது அந்த ஏமி கா கார்மைக்கேல் அம்மையார் என்ன செய்தாங்களா, சண்டே கிளாஸ் போன சமயத்துல இந்த ஊழியங்களை பற்றி நல்லா கேட்டு நான் ஊழியத்துக்கு போவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். சொல்லிட்டு கடைசியில என்ன செய்திருக்காங்க, ஹட்சன் டெய்லர்னு ஒரு ஊழியக்காரர் சீனாவில் உள்ளவர், அவர் வந்து ஊழியம் செய்யும் போது நான் ஊழியத்துக்கு போறேன்னு சொல்லி ஒப்பு கொடுத்துட்டாங்க. நான் ஷார்ட்டாக சொல்றேன். அப்படி வந்து வந்திருக்கும் போது அவருங்க என்ன செய்தாங்க, ஒவ்வொரு இடத்துக்காக போய் முதல்ல ஜப்பானுக்கு போனாங்களாம். ஜப்பானுக்கு போயிட்டு அப்புறம் எல்லா இடத்துக்கும் சுற்றிட்டு அதுக்கப்புறம் என்ன செய்தாங்க, கடைசியில் எங்கே வந்திருக்காங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு வருஷம் வந்து சென்னைக்கு வந்திருக்காங்க. அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டாம் வருஷம் டோனாவூருக்கு வந்திருக்காங்க. டோனாவூருக்கு வந்து சும்மா இல்லை, அவங்க வே வேற நாட்டில் அயர்லாந்துல உள்ளவங்க இங்கே வந்து என்ன செய்தாங்க, அப்போல்லாம் நமக்கெல்லாம் யோசிக்கவே முடியாது. திருச்செந்தூர் பகுதியில் அந்த கோயிலில் வச்சு பெண் பிள்ளைகளை ஏலம் விடுவாங்களாம், தேவதாசிகள்னு சொல்லக்கூடிய முறையில். அது அந்த பிள்ளைங்களை யார் வேணாலும் உபயோகிச்சுக்கிடலாம், காசு கொடுத்துட்டு உபயோகிச்சுக்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி. அப்படி தேவதாசி முறையை ஏலம் விடுறதுக்காக ஒரு குறிப்பிட்ட நாளில் ஏலம் விடுவாங்கன்னு தெரிஞ்சு டோனாவூர் பகுதியிலேருந்து மாட்டு வண்டியில் வந்து அந்த ஏலம் இவங்க ஏலம் எடுக்க போகிறாங்கன்னு தெரிஞ்சோடனே ஏலத்தை உயர்த்தி விட்டுருவாங்களாம் விலையை. அவ்வளோ கொடுத்து அந்த பிள்ளைங்களை கூட்டிகிட்டு என்ன செய்வாங்களாம், எடுத்துட்டு வந்துருவாங்களாம். வந்து அவங்க இடத்துல வச்சு அந்த பிள்ளைங்களுக்கு ஆண்டவரை பற்றி சொல்லி கொடுத்து நல்லா கல்வி அறிவு கொடுத்து இது பண்ணுவாங்க. சந்தோஷ் வித்யாலயான்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ நம்முடைய ஐஎம்எஸ் மிஷினரிகள் உயர்ந்து இந்த நண்பர் சொசைட்டி பிள்ளை அவங்க இந்த புஷ் மிஷினரிகள பிள்ளைங்களாம் அங்கே தான் என்ன செய்கிறாங்க, படிக்கிறாங்க. சரிதான். அந்த இடத்துல எனக்கு கூட தெரியும் அவங்க படித்த பிள்ளைங்க. நான் கல்லூரியில் படிக்கும் பொழுது அங்கே உள்ள பிள்ளைங்க அப்பா யாருன்னு தெரியாது, அம்மா தெரியும், அப்படிப்பட்ட பிள்ளைங்க. சரிதா. தாறுமாறா இப்போ அவங்கள செதச்ச பிறகு அந்த குழந்தைகள் பிறந்த பிறகு அந்த பிள்ளைங்களை எடுத்து என்ன செய்யறது, வளர்க்குறது. பிள்ளைங்க அழகாக இருப்பாங்க. ஆனால் முகத்தில் எப்போதும் ஒரு கவலை அந்த பிள்ளைங்களுக்கு என்ன செய்யும், பொம்பளை பிள்ளைங்களுக்கு இருக்கிற மாதிரி நிறைய பேர் என் கூட என்ன செய்தாங்க, படித்தாங்க. அப்படிப்பட்ட பிள்ளைங்களை, அனாதையாக கிடைக்கிற பிள்ளைங்களை, ஆதரவற்றவர்களை தேடி பிடிச்சி அவங்களெல்லாம் என்ன செய்தாங்க, வளர்த்தாங்க அந்த அம்மா. அது அதெல்லாம் பெரிய காரியம் கிடையாது. பெரிய ஹைலைட் தெரியுமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி முப்பத்தி ரெண்டாவது வருடத்துல அவங்க கீழே விழுந்த கால் என்ன முறிஞ்சிட்டு, கால் என்ன முறிஞ்சிட்டு. இப்போ மாதிரி வ வைத்திய வசதிகள்லாம் அப்போ கிடையாது. ஆனபடினாலே அவங்க படுக்கையிலே தான் இருந்தாங்க. எத்தனை வருஷம் இருந்திருக்காங்க தெரியுமா? பத்தொன்பது வருஷம் இருந்திருக்காங்க. எத்தனை வருஷம்? பத்தொன்பது வருஷம். பத்தொன்பது வருஷமும் சும்மா இல்லை. அவங்க ஐம்பது புத்தகங்கள் ஆண்டவரை பற்றி எழுதியிருக்காங்க. எத்தனை புத்தகங்கள்? ஐம்பது புத்தகங்கள் ஆண்டவரை பற்றி எழுதியிருக்காங்க. அதுல ஒரு புத்தகம் நான் என்ன செய்யிருக்கேன், நான் வாலி பிள்ளையில வாழ்ந்திருக்கேன். முள்ளுக்குள்ளே லீலி மலர்னு ஒரு புத்தகம் கவிதை நடையில உள்ளது. அவங்க ஆங்கிலத்துல எழுதுனதை மொழிபெயர்த்தது. அந்த புத்தகத்தை நான் என்ன செய்யிருக்கேன், வாசிருக்கேன். அருமையான அப்படின்னாலே அவனை செம்புலிங்கன்னு சொல்லி ஒரு க க பற்றி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த செம்புலிங்கன்ற அந்த அவர் திருடன்னு சொல்லுவாங்க. ஆனா திருடன் கிடையாது. அவர் என்ன பணக்காரர்கிட்ட கொள்ளையடிச்சு என்ன செய்வாங்க, ஏழைக்கு என்ன செய்வாங்களாம், கொடுப்பார் அவர். ஆனா அவர் வந்து போலீஸ் பிடிக்கணும்னு சொல்லி அவரை இது பண்ணி இருந்துச்சு. அநேக நேரங்களில் ஒரு போலீஸை தாக்கிட்டுலாம் அந்த ஆள் ஓடிட்டாராம். ஆனா இவங்க செம்புலிங்கத்தை பார்த்து அவர்கிட்ட ஆண்டவரை பற்றி அன்பு சொல்லி, நீ ஒருவேளை போலீஸ் வந்து பிடிச்சிட்டு வந்தா கூட நீ அவங்கள என்ன செய்யக்கூடாது, கொல்லக்கூடாது, நீ ரத்த சாட்சியை மறிக்கணும்னு சொல்லி அவர் போலீஸ்கார வளைஞ்ச படம் கூட அவர் என்ன செய்யல, துப்பாக்கி போ கொடுக்காம துப்பாக்கி எடுத்து அவங்கள சுடாம என்ன செய்தாரு, மறித்தார் அப்படின்னு சொல்லி ஆண்டவர்களாக வழி நடத்துகிற ஒரு பெருமை இந்த ஏம் கார்மைக்கல் அம்மையாருக்கு என்ன செய்து உண்டு. அருமையானவர்களே, ஆண்டவருடையினால நம்ம என்ன செய்யணும், எந்த நிலைமையில இருந்தாலும் ஆண்டவருக்காக எப்படியாவது என்ன செய்யணும், செயல்படணும். அப்படிதானே? நீங்க ஒருவேளை நான் படிக்கலை எனக்கு தெரியாது அப்படி இல்லை, கீரை கொண்டாடுற மீன்காரன் மீன்காரன் சொல்லுங்க, மீன் கொண்டாடுற பேசினாலும் செய்வோம், நல்லா ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுறீங்களான்னு கேளு கேளுங்க. அதே பெரிய ஊழியம் தான். இப்படி பெரிய மீட்டிங் போட்டு பேசணுங்கிறதுலாம் கிடையாது. ஆண்டவர் அதானே விரும்புறாரு, எல்லார்ட்டையும் என்னை பற்றி சொல்லுங்க, நல்ல செய்தி சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவார். ஆஹ் அந்த ஒரு தியாகராஜன் ஒரு ஊழியக்காரர் உண்டு. அவரு வல்லமையானவர், ஆனால் வெளியே சொல் வெளியே தெரியாது. இப்போ அவர் சொல்லுவார், ஆட்டோவில் போனால் ஆட்டோக்கார்ட்ட சும்மா எத்தனை பிள்ளைங்க இருக்காங்க, என்ன செய்றீங்க, என்ன கே அப்படி இருக்கும்போது இது ஒன்று சொல்றாரு. ஒரு நாள் அவர் சாட்சி சொல்றாரு, எப்படின்னா நீங்கள் நிறைய கடன் இருக்கு, கடன் இருக்கா ரொம்ப லேஸ் தானே, நீங்க ஏசப்பாட ஜெபம் பண்ணி பாருங்க, கடன்லாம் நல்லா உடனே தீர்ந்துரும் அப்படின்னு சொல்லி என்ன செய்வாரான்னு சொல்லுவாங்க. பாருங்க, அது ஒரு சின்ன ட்ராக், ஒரு சின்ன கிஃப்ட் மாதிரி சொல்லி ட்ராக் மாதிரி இப்படி சொல்லி கொடுத்தாலே அவங்க இது பண்ணி நான் ஜெபம் பண்ணி எனக்கு கடன்லாம் அடைஞ்சிச்சு, நான் இப்போ ஏசப்பா பிள்ளைன்னு சொன்னாராம். ஒரு ஒரு ஒருத்தர் வந்து சாட்சி சொல்றாரு. அப்படி சின்ன சின்ன காரியங்களை நீங்க என்ன செய்யுங்க, சொல்லுங்க. நம்ம வெட்கப்படுற ஆண்டவர் ரொம்ப பாவம் தெரியுமா? நம்ம ஆண்டவர் நமக்கு நன்மை செய்து சொல்லி நம்ம யார்ட்டையும் சொல்ல மாட்டாங்க. யாராவது ஒருக்கு நம்ம நம்ம உலகத்துல நன்மை செய்யலாம், இன்னாட்ட போங்க இன்னாட்ட போங்கன்னு சொல்லுவோம். அதே மாதிரி நம்ம ஆண்டவர்கிட்ட போங்கன்னு மற்றவங்ககிட்ட என்ன செய்யணும், சொல்லணும்.